வணக்கம் மக்களே. என்னப்பா bumrah, கொஞ்சம் அந்த கேப்டன் சீட்ல இருந்து எழுந்து போனீங்க அப்படின்னா நான் வந்து என்னோட வேலையை கண்டினியூ பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி ரோஹித் இந்திய அணியில என்ட்ரி கொடுத்திருக்காரு. rohit sharma உள்ள வந்ததுனால கேப்டன்சில மட்டும் இல்ல, பிளேயிங் 11லயும் மாற்றம் ஏற்பட போவதா தகவல் வெளியாயிருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல் டெஸ்ட்ல இந்திய அணி அபாரமா ஜெயிச்சிருக்காங்க. bumrah ஒரு கேப்டனா மட்டும் இல்லாம ஒரு பிளேயராவும் சூப்பரா பர்ஃபார்ம் பண்ணி இந்திய அணியை மிகப்பெரிய ரன்கள் வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சிருக்காரு. முதல் இன்னிங்ஸ்ல 150க்கு ஆல் அவுட் ஆன இந்திய அணி பெரிய ஏமாற்றத்தை கொடுத்தாங்க. இருங்க பாய், கேம் இன்னும் முடியல, கேம் சேஞ்சர் நான் இருக்கும்போது நீங்க ஏன் கவலைப்படுறீங்க அப்படின்னு bumrah உள்ள வந்து ஆஸ்திரேலியா அணிய பந்தாடிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். bumrah 5 விக்கெட்டையும் சிராஜ் 2 விக்கெட்டையும் டெபியூவா களமிறங்கின ஹர்ஷித் ராணா 3 விக்கெட்டையும் கைப்பற்றி ஆஸ்திரேலியா அணிய 104 ரன்களுக்கு ஆல் அவுட் பண்ணாங்க. பவுலர்கள் இவ்வளவு சூப்பரா பர்ஃபார்ம் பண்ணும்போது பேட்ஸ்மேன்கள் நாம பர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னா நல்லாவா இருக்கும் அப்படின்னு ஓபனர்களா களமிறங்கின kl rahul மற்றும் ஜெய்ஸ்வால் அசத்தலான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க, அடுத்து வந்த virat kohli, வாஷிங்டன் சுந்தர் மற்றும் நிதிஷ் ரெட்டி அதை அப்படியே கேட்ச் பண்ணி 487 ரன்களை குவிச்சு ஆஸ்திரேலியா அணிக்கு 522 ரன்களை டார்கெட்டா பிக்ஸ் பண்ணாங்க. ஆஸ்திரேலியா அணி ரெண்டாவது இன்னிங்ஸ்லயும் நம்ம பவுலர்களோட பவுலிங் அட்டாக்க தாக்கு பிடிக்க முடியாம 238க்கு ஆல் அவுட் ஆக 295 ரன்கள் வித்தியாசத்துல அபாரமா வின் பண்ணிட்டாங்க இந்திய அணி. rohit sharma இந்திய அணியோட மூணாவது டேல இணைஞ்சாரு. அவரும் கம்பீரோட சேர்ந்து மேட்சை பார்த்துட்டு தான் இருந்தாரு. அதோட முதல் டெஸ்ட் முடிஞ்சு வீரர்கள் பெவிலியன் நோக்கி வந்தப்போ ரோஹித் எல்லா பிளேயர்களையும் ஹக் பண்ணி பாராட்டினாரு. இப்போ rohit sharma உள்ள வந்ததுனால ரோஹித் கேப்டன்சி பண்ணுவாரா இல்ல முதல் டெஸ்ட அபாரமா வின் பண்ணி கொடுத்த பும்ராவே கேப்டனா கண்டினியூ பண்ணுவாரா அப்படின்றது தெரியல. ஆனா rohit sharma உள்ள வந்ததுனால பிளேயிங் 11ல மாற்றம் ஏற்படும் அப்படின்றது மட்டும் கரெக்டா தெரியுது. ஏன்னா ரோஹித் சர்மாக்கு பதில் ஓபனர்களா களமிறக்கப்பட்ட kl rahul அவரோட 7வது இடத்துல இனிமே களமிறங்குவாரு. அதே மாதிரி முதல் டெஸ்ட்ல இன்ஜூரியால ஆடாத சுப்மன் கில் ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில களமிறங்குவாரு. அப்போ அவருக்கு பதிலா மூணாவது இடத்துல களமிறங்கின தேவ்தத் படிக்கலுக்கு வாய்ப்பு கிடைக்காது. படிக்கல் முதல் இன்னிங்ஸ்ல 26 பால் பிடிச்சு டக் அவுட் ஆனாலும் ரெண்டாவது இன்னிங்ஸ்ல 25 ரன்கள் அடிச்சு டீசென்டா அவுட் ஆயிருப்பாரு. இருந்தாலும் கில் வந்துட்டாரு அப்படின்றதுனால படிக்கலுக்கு வாய்ப்பு தர மாட்டாங்க. அதே மாதிரி அஸ்வின், ஜடேஜா இவங்களுக்கும் வாய்ப்பு கிடைக்காது. எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்களை வெளியே உட்கார வச்சுட்டு யங்ஸ்டர்ஸ் வச்சு என்ன பண்ண போறாங்க இந்திய அணி, அதுவும் ஆஸ்திரேலிய மண்ணுல அப்படின்னு விமர்சனம் பண்ண எல்லார் வாயும் அடைக்கிற மாதிரி bumrah செமையா முதல் டெஸ்டா வின் பண்ணி கொடுத்தாரு. அதுவும் ஆஸ்திரேலியா ஆடுகளங்கள் வேகப்பந்து வீச்சுக்கு அதிக சாதகமா இருக்கிறதுனால அஸ்வினுக்கு வாய்ப்பு கொடுக்கல. அஸ்வின், ஜடேஜா, வாஷிங்டன் சுந்தர் இவங்க 3 பேர்ல வாஷிக்கு தான் வாய்ப்பு கொடுத்தாங்க. இப்போ ரெண்டாவது டெஸ்ட் தொடருக்கான பிளேயிங் 11 பார்த்தோம் அப்படின்னா ஓபனர்களா rohit sharma மற்றும் ஜெய்ஸ்வால் களமிறங்குவாங்க.
அடுத்து மூணாவது இடத்துல காயம் குணமான நிலையில சுப்மன் கில் களமிறங்குவாரு. அடுத்து நாலாவது இடத்துல virat kohli, அஞ்சாவது இடத்துல ரிஷப் பண்டும் களமிறங்குவாங்க. ஏழாவது இடத்துல kl rahul, எட்டாவது இடத்துல வாஷிங்டன் சுந்தர், அடுத்து நிதிஷ் ரெட்டி, அப்புறம் பவுலர்களா bumrah, ஹர்ஷித் ராணா மற்றும் முகமது சிராஜ் களமிறங்குவாங்க. இப்போ கேப்டனா யாரு லீட் பண்ண போறா அப்படின்றது ரெண்டாவது டெஸ்ட் தொடர் தொடங்கும் போது தெரியும். நன்றி, வணக்கம்.